Morning activity. இந்த வீட்டில் ஆறு ஃபைனலிஸ்ட் இருக்கீங்க. அதோட ஏழு பேர் இந்த வீட்ல இருந்து வெளியே போய் மீண்டும் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. தொண்ணூறு நாட்கள் கடந்த நிலையில் இப்போ இந்த வீட்டில் இருக்கும் எந்த ஒரு நபரிடம் நான் கண்டிப்பாக கான்டாக்டில் இருப்பேன். எந்த ஒரு நபர் கூட நான் கண்டிப்பாக கான்டாக்ட்ல கூட இருக்க மாட்டேன். காரணத்துடன் சொல்லணும்.
அடே Bigg Boss, அவங்க நல்லா பண்றாங்களோ இல்லையோ, நீ ரொம்ப நல்லா பண்ற. எதெல்லாம் போட்டா பத்திக்கிட்டு எரியுமோ அந்த மாதிரி கேள்வியை கேட்டு சரி எல்லாத்துக்கும் சண்டையை மூட்டி விடுறதே உனக்கு வேலையா போச்சு.
ஸோ நான் கான்டாக்டில் இருக்க மாட்டேன்னா திவ்யா. ஏன்னா அவங்களுக்கும் எனக்கும் ஒரு சின்னதாக ஒரு வேவ் லென்த் சிங்க் ஸ்டார்டிங்லேருந்தே இல்லை. இதுக்கு மேலே நாங்கள் வெளில போய் ப்ரொஃபஷனலாக வேணால் ஒர்க் பண்ணலாமே தவிர்த்து பர்சனலாக எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சிங்க்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது அவங்களுக்கும் இதுவாக இருக்கும், எனக்கும் இதுவாக இருக்கும். அதனால அவங்க கூட நான் கண்டிப்பாக வெளில போய் கான்டாக்டில் இருக்க போகிறது இல்லை.
அடே Vikram, திவ்யா, என்னதான்டா உங்க பஞ்சாயத்து? இந்த வீட்டுல சம்பந்தமே இல்லாம சண்டை போடுற ரெண்டே பேர் நீங்க மட்டும் தாண்டா. எதுக்கு தாண்டா சண்டை போடுறீங்க? உடல் எல்லாரும் சண்டை போடுறாங்க, அதனால நம்மளும் சேர்ந்து சண்டை போடுவோம் சண்டை போடுறீங்களா?
கண்டிப்பாக கான்டாக்டில் இருப்பேன்னா நான் வந்து Aurora.
என்னது Aurora வா? அடா பாவி, அந்த விஷப்பாம்பை நம்பாதடா. மண்ணுளி பாம்பு மாதிரி வீடு பண்றதுன்னா ராஜ ராஜநாக வேலை.
கான்டாக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் வச்சுக்கிருவேன். பேர் சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். சபரி சபரி மட்டும் இல்லை, திவ்யா, வியானா, ஒரு தான் சொல்லணும். சரி, ஓகே. இதே இது சபரி கூட கம்பைண்டாக ஒர்க் பண்ணுறதோ அல்லது சபரி கூட கம்பைண்டாக இருக்கிறதோ அந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நான் யார் கூட கான்டாக்டில் இருக்க மாட்டேன்னா நம்பர் ஒன் வினோத். அவர் ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் இருந்தாருன்னா கூட கண்டிப்பாக அந்த பக்கம் எட்டி, ஏன்னா நம்ம மரியாதை நம்ம காப்பாற்றிக்கிறணும்.
என்னது மரியாதையா? ஏண்டா செனத்தவளை, அதெல்லாம் பத்தி நீ பேசலாமா? பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறது அரை குண்டியை காட்டிக்கிட்டு இருந்த பைய நீ மரியாதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
ஒரு ஆளை தவற வச்சு நான் எல்லாருக்கிட்டையும் வெளியே போனோடனே பேசணும்னு நினைக்கிறேன் உண்மையிலே. அது ஏன்னா எல்லாருக்கிட்டையும் எனக்கு பேசணும்னு நினைக்கிறேன். அதில் பர்டிகுலராக வந்து இது எல்லாத்துக்குமே ஆப்ட் ஆகணும் ஒரு காமெடி எல்லாமே ஆப்ட் ஆகணும் பிரவீன் தான் அப்பத்துலேருந்து பிரவீன். இப்போ இன்னொரு இன்னொன்று என்ன சொன்னாங்க, இப்போ வந்து சபரி கூட வந்து சேர்ந்தா எப்படி ஆங்கரிங் பண்ணலாம், எப்படி ஸ்பீடாக பேசலாம் அப்படின்னு கற்றுக்கலாம். விக்கல்ஸ் கூட சேர்ந்தா எப்படி ஸ்கிரிப்ட் வந்து காமெடி எழுதலாம், ஸ்டாண்டிங் காமெடி எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட கற்றுக்கலாம். திவ்யா கூட சேர்ந்தா ஒரு ஆக்டிங் வந்து நிறைய பத்து வருஷமாக நிறைய நடிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட அதை கற்றுக்கலாம். இது இவர்கிட்ட நான் என்ன கற்றுக்கிறது, இவர்கிட்ட நான் ஃபோன் போட்டு வெளியே போய் நான் என்னன்னு பேசுறது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, நான் பேசுகிறேன். பேசிக்காகவே ஐ ஐ என்ன சொல்கிறது, இண்டிவிஜுவலாக உனக்கு எந்த டேலண்ட்டும் இல்லை இங்கே வந்துக்கிறேன்னு ஒருத்தரை பார்த்து இந்த இடத்துல சொல்ல முடியுமா? யாருன்னா ஒருத்தர் யாருன்னா பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? அப்படி சொல்றதுக்கு நம்மளுக்கு வாய் வருமா? இல்லை அவங்க இண்டிவிஜுவல் டேலண்ட் இல்லாத இங்கே வந்திருக்க முடியுமா? இவ்வளோ பெரிய ஷோல சொந்தமாக எதுவுமே எழுதுனதில்லை, சொந்தமாக ஒரு பாட்டு எழுதுனதில்லை, சொந்தமாக நடிச்சதில்லை. ஒன்றை பார்த்து ஒன்று பண்ணி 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 அதை மக்களை இது பண்ணிட்டு அதனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால நான் அவர்கிட்ட வந்து கான்டாக்ட் வச்சுக்க மாட்டேன்னு சொல்கிறேன்.
ஏப்பா வினோத், வாட்டர் மெலன் ஸ்டாரை பத்தி என்னப்பா இப்படி சொல்லி போட்ட? வாட்டர் மெலன் கிட்ட உனக்கு கத்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா? போய் கேளு, கத்து கொடுப்பாரு. எப்படி பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட வெக்கமே எல்லாம் வலியுறது, செருப்பால திருப்பி அடிச்சாலும் திருப்பி போய் எப்படி வலியுறதுமே அவர்கிட்ட கேளு, நல்லா சொல்லி கொடுப்பாப்புல.
எனக்கு வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு பர்சன், ஒரு பர்சன் இல்லை, ஆக்சுவலி வந்து மூணு பர்சன். அது வந்து சபரி, வினோத் அண்ட் Vikram. இவங்களை மூணு பேரையும் மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறேன்னா, because வந்து கேமு அப்படின்னு வரும்போது அடிச்சுக்கிறது நிறைய விஷயங்கள் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம். பட் வந்து கேமை தாண்டி கேமை விட்டு வந்த ஒரு மொமெண்ட் எனக்கு என் லைஃப்பில் நடந்தது. அதை நான் மறக்கவே முடியாது.
ஸோ ஒரு பர்சன் அதில் நான் சொல்கிறேன்னு ஆஃப்கோர்ஸ் நான் சபரியை சொல்லுவேன். ஏன்னா அவன் டாப்பரில் இருந்தான். சத்தியமாக யாராக இருந்தாலும் டாப்பராக இருக்கும்போது அந்த இடத்துல இறங்கி வந்திருக்க மாட்டாங்க. அவன் வந்தா நான் எப்போவுமே என் அண்ணனை வந்து நான் ஒரு இருபது வருஷமா நான் தேடிட்டு இருக்கேன், என் அண்ணன் எங்கே இருக்கான்னு, எங்கேயோ இருக்காரு எங்கேயோ இருக்காரு அப்படின்னு. ஏன்னா அண்ணன் இறந்தது நான் இன்னும் நம்பலை. ஸோ நான் எல்லா இடத்துலையுமே நான் தேடிட்டு இருப்பேன் அவனை. ஆனால் இந்த வீட்டில் அந்த மொமெண்ட்டில் என் அண்ணன் அவன் உருவத்தில் வந்து
ஏமா தாயே, நீ சபரியை பத்தி சொன்னதெல்லாம் ஓகே தான், நல்லா தான் இருக்கு. ஆனா உண்மையை சொல்லு, இப்போ நீ நடிக்கிறதானே?
நான் வெளியே போய் கான்டாக்டில் இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சில இடத்துல இங்கே பேரை மாற்றி சொன்னதுக்குமே என் ஃபீல் பண்ண ரம்யா, அது பேரில் சொன்னாலும் சரி இருந்தாலும் சரி, நான் அந்த இடத்துல என் லவ்னு மற்றவங்களாம் சொல்லி நான் உங்ககிட்ட பேசாமல் இருந்தப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதை வெளியே போய் இருக்கணும்னு அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. ஸோ நான் சொல்லுவேன், எப்பயுமே நீ என் கான்டாக்டில் இருக்கணும் ரம்யா. இருக்கக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு ஏன் செட் ஆகலைன்னா வியானா கூட ஏன் தெரியல, நான் என்னதான் நம்ம ட்ரை பண்ணாலுமே அது அந்த புஷ் அண்ட் புல் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த இதுதான் என்னோட ரெண்டு பேர்.
இந்த வியானா வெளியே போய் கேமை பார்த்துட்டு வந்தாளா இல்ல நாலு பேர் சொன்னதை கேட்டுட்டு வந்தாளான்னு தெரியல, பைத்தியக்காரி மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த ஆனா சாண்ட்ராவை தூக்கி போட்டு மிதிக்கிறது மட்டும் நல்லா இருக்கு.
இருபது பேர்ல நான் ஒருத்தர் கூட தலைகீழ நின்றாலும் இல்லை, அதாவது நான் வந்து எந்த ஜோன் எடுத்தாலும் நான் அவங்கள வந்து லைக் அவங்கள பத்தி பேசிறவோ அவங்கள பாத்துறவோ யாராவது ஒருத்தர் உங்களை பத்தி பேசினா கூட வேணாம்ப்பா அப்படின்னு சொல்ற ஒரு பர்சன் சாண்ட்ரா. பட் இந்த வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப டக்குன்னு நான் என்னோட ஒரு எல்டர் சிஸ்டரை நான் வந்து சாண்ட்ராவை பார்த்தேன். ஆனா அவங்கனால ரெண்டு நாள் நான் என்னோட கேம் மிஸ் பண்ணிருக்கேன். நான் க்ளோஷர் கொடுக்கணும்னு உங்களை நான் கம்பல் பண்ணல. பட் இருந்திருந்தாலும் அட்லீஸ்ட் நீங்க க்ளோஷர் கொடுக்காம போயிருந்தா கூட எனக்கு ஹர்ட்டா இருந்திருக்காது. ஒரு ராங்கா என் மேல ஒரு அலிகேஷன் வச்சு அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணிட்டீங்க. உங்க எல்லாருக்கும் இது ஒரு விஷயமா நீ போய் கான்டாக்ட்ல இல்லாம இருக்கிறதுக்குன்னு நீங்க எல்லாரும் நினைக்கலாம். அது என் இடத்துல என் கூட என் க்ளோஸ்டு ஒன் இந்த வீட்டுல நான் நம்பி பழகின ஃப்ரெண்டையும் தாண்டி ஒரு எல்டர் சிஸ்டரா பழகின ஒரு பர்சன் இந்த மாதிரி என் பின்னாடி என் முதுகுல குத்துனது வந்து இங்க பழகாதவங்க கூட நான் Vikram என்ன பிடிக்கலன்னு சொன்னாரு. நான் Vikram கூட கூட போய் கான்டாக்ட்ல இருப்பேன், புரியுதா? Vikram ஃபோன் பண்ணா கூட என்ன Vikram கேட்பேன். எனக்கு அந்த ஜோன்ல கூட நான் வேணாம்னு சொல்றேன். அப்படின்னா உங்க எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். என்ன இந்த இடத்துல இருந்து என்ன வேணாலும் சொன்னார் அவர். என் மூஞ்சிக்கு நேரம் பேசினார், என் மூஞ்சிக்கு நேரம் என்ன திட்டினார், என் மூஞ்சிக்கு நேரம் பேசினாரு. அது எனக்கு இல்லாம என் க்ளோஸ்டு ஒன் ஏன் இல்ல அப்படிங்கிற அந்த எனக்கு அந்த அந்த ஹர்ட் எனக்கு மன கஷ்டம் எனக்கு இருக்கு. ஸோ அதனால நான் வெளியில போய் எந்த சூழ்நிலையும் what ever it is நான் வந்து சாண்ட்ரா கூட வந்து கான்டாக்ட்ல இருக்கவே மாட்டேன்.
ஆமா, நாயை கண்டா ஓரமா போயிடுது நமக்கு நல்லது, இல்லைன்னா வெறி புடிச்சு நம்மளை வெடிச்சு வச்சிடும். அதெல்லாம் இருக்கட்டும், பிரச்சனை எப்படி இவ்வளவு நாள் கூட இருக்கேன், அதான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
டாஸ்க் செவன், புலம்பினா பணம். நீங்க எந்த அளவுக்கு உண்மையா எதையும் மறைக்காம புலம்புறீங்களோ அதுக்கேத்த மாதிரி பணம் கவுண்டர்ல வந்துட்டே இருக்கும்.
நீங்க நல்லா புலம்ப புலம்ப காசு வரும், பண்ணலனா பாவக்காய் ஜூஸ் வரும்.
அது சரி, இதெல்லாம் ஒரு டாஸ்கா? இவங்களுக்கு மிச்சம் சாப்பிட்ற மாதிரி புலம்புறதானா நல்லா புலம்புவாங்க.
Bigg Boss எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் உலகத்திலேயே குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டுலையும் ஆட்டுற வேலையை உங்களை மாதிரி யாராலையுமே பண்ண முடியாது. சிவனேன்னு போயிட்டு இருந்த பையனை Vikram பி கிரே, நீங்க அந்த கிரேக்கு என்ன அர்த்தம்னு புரியாம நானும் என்னென்னமோ பண்ணுவேன். இன்னைக்கு எனக்கு நே- நான் இந்த வீட்டில் வந்து எனக்கு நடந்த மிகப்பெரிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று அந்த வியானா பக்கெட்டு, அப்புறம் இந்த திவ்யா கிட்ட நான் வெளியில போட்ட சண்டை. ரெண்டுத்துக்குமே நீங்க கொடுத்த அட்வைஸ் தான் காரணம். இதுக்கு மேல வீக்கெண்ட்ல பாத்துக்குவாங்க அப்படின்னு நினைப்பேன், வீக்கெண்ட்ல பாத்துக்குவாங்கன்னு நினைப்பேன். நீங்க தான் நோ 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 வீக்கெண்ட்ல எல்லாம் இல்ல, எதுவா இருந்தாலும் நீயே முடி அப்படின்னீங்க. அதுல நான் வேற அப்படியே சூடா கிளம்பி விட்டு எதுவா இருந்தாலும் விடவே கூடாதுன்னு அந்த வியானா பக்கெட் எல்லாம் ஃப்ரைடே நைட்டு வரைக்கும் இழுத்து பேசினேன். உங்க பக்கமே வரக்கூடாது நான் பண்ணது எங்க வந்து நின்னு இருக்கு பாருங்க. சம்பந்தமே இல்லாம கிடைக்கிற கேப்ல எல்லாம் என்னென்னமோ வந்து திட்டின்னு போயிட்டு இருக்க ரேஞ்சுக்கு போயிருக்கு.
அடியே வியானா, வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒழுங்கா கேம் ஆடி இருந்தா நீ வெளியே போயிருப்பியா? வீட்டுக்குள்ள இருக்கும்போது உட்காந்து லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு வெளியே போயிட்டு இப்போ வந்துட்டு ஏன்டி அளவுல லூசு மாதிரி பண்ற?
Bigg Boss சீசன் ஜேர்னின்னு எனக்கு சொல்லும்போது நான் எப்படி வந்தேன்னா உள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு எமோஷனல் பேக்கேஜோட நான் உள்ள வரேன். Because வந்து எனக்கு ஒரு ஏழு வருஷத்தை ஒரு கேப் இருந்தது. நான் என் குழந்தைங்களை மட்டும் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்கள விட்டுட்டு நான் வர்றதுன்றது வந்து எனக்கு ஒரு பெரிய எமோஷனல் பேக்கேஜாக இருந்தது. அந்த பேக்கேஜை தூக்கிட்டு தான் நான் வந்து இந்த கேட்டு திறந்து பிரஜினோட கையை பிடிச்சி நான் உள்ள வரேன். ஆனால் பிரஜினுக்காக தான் நான் உள்ள என்ட்ரி ஆகுறது, அவரோட நிழலில் நிற்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் வந்து அவங்க கிட்ட இருந்து மாறி நான் வந்து என்னோட கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்னோட ஃபர்ஸ்ட் சீக்ரெட் டாஸ்க் நான் பண்ணும்போது என்னோட மனசு கஷ்டம் எவ்வளோ பாரத்தில் நான் பண்ணேன்னா, என் குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு வந்து நான் அந்த டாஸ்க்கை பண்ணும்போது டாஸ்க்கை மட்டும் தான் நான் யோசிச்சேன். கேமராக தான் நான் எதுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்றத மட்டும் தான் எனக்கு மனசுல இருந்தது. அதை நான் யோசிச்சது இந்த டாஸ்க்கை பண்ணி முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால நான் அந்த டாஸ்க்கை வந்து சூப்பராக முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து எனக்கு எதுவுமே அஃபெக்ட் ஆகலை. என்ன ஜெயிலில் போட்டதோ மற்ற எந்த விஷயங்களும் எனக்கு அஃபெக்ட் ஆகாமல் நான் விளையாடிட்டு இருந்தேன். பிரில்லியண்டாக யோசிக்கணும்னு நினச்சி நான் நிறைய விஷயங்கள் நான் அதில் பண்ணியிருக்கேன். பட் வந்து பிரஜன் போகும்போது இங்கேருந்து எலிமினேட் ஆகி போகும்போது ஒரு சாண்ட்ரா வந்து கம்ப்ளீட்டாக உடஞ்சு போயிட்டேன். அந்த சாண்ட்ரா வந்து வெளியில் போகணும், இங்கேருந்து ஓடி வெளியில் போகணும், இதுக்கு மேலே இந்த கேமில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி இந்த கேட்டை திறந்து நான் வந்து ஓட ட்ரை பண்ணேன். ஆனால் உள்ள போ அப்படின்னு பிரஜன் சொல்லும்போது இல்லை திருப்பி வரணும் அப்படின்னு நான் திருப்பி உள்ள வந்து அது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டாக இருந்தது எனக்கு. எப்படி அதை வந்து நான் எடுத்துட்டு போறதுன்னு எனக்கு தெரியல. இந்த கேமை நான் கண்டினியூ பண்றதா இல்லை வெளியில இருக்கிற பிரச்சனை பத்தி யோசிக்கிறதா இல்லை என் குழந்தைங்களை பத்தி யோசிக்கிறதா நான் யோசிச்சு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி நான் வந்து
மேல இந்த கருமத்தை என்னால பார்க்க முடியாது. யாருக்காச்சும் அம்மனி பேசுறத ஃபுல்லா பார்க்கணும்னா உள்ள போய் ஃபுல் எபிசோட்ல பாத்தீங்கன்னா என்னால முடியலப்பா.
என் கேரக்டரையே எனக்கு டாஸ்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா புலம்பி புலம்பி பாதி வாழ்க்கையே போயிடுச்சு வெளியே. அதனால் இங்கே வந்து ஒழுங்காக இருக்கலாம்னு பார்த்தா இவங்க என்னை எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக புலம்ப விட்டாங்க சார். பத்தா குறைச்சலுக்கு இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கினேன் சார். உலகநாயகன் கமலஹாசன் மாரி நினச்சின்னு மனசில் இந்த வாட்டர் மெலன் டா அந்த ஆள்கிட்ட மாட்டிக்கின்னு சரி அவர் கூட இருந்து ஓரளவுக்காச்சும் இங்கே மக்களை மகிழ்விக்கலான்ட்டு ஒரு செட் ஆச்சு சார். அவரும் எலிமினேஷன் ஆகி வெளியே போயிட்டார் சார். அதுக்கப்புறம் என்னை ராஜாவாக்கி என்னை சிம்மாசனத்தில் உட்கார வச்சு நாலு பேர் என்னைக்கு தூக்கின்னு போனாங்க சார். அந்த ராஜா பதவியும் இவங்களுக்கு வயிற்றுல வாயில் தண்ணி இல்லை சார். இவன் ராஜாவாயிட்டான்ட்டு ஒரே நாள் என்னை மேலேருந்து என்னை கலகு மூட்டி ஏதோ பிரச்சனை பண்ணி இவெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடாது சட்டுன்னு கீழே எத்தனை வந்துட்டாங்க சார். என்னை இந்த வீட்டில் நாலு முறை ஜெயிலுக்கு அமிச்சாங்க சார். எதுக்கு போனன்ட்டு எனக்கே தெரில சார். டாஸ்க் இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது சார். ரெண்டு வாரத்தில் இந்த வாட்டர் மெலன் சார் திருப்பி நீங்கள் உள்ளே அமிச்சிங்க சார். அந்த ஆளு திருந்தி வெளியே வருவோம், திருந்திட்டு உள்ளே வருவான்னு பார்த்தா ஜேம்ஸ் கேமரூன் எனக்காக வெயிட் பண்ணியிருந்தாரு அப்படின்றான். அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டோபர் ஸ்டோலன் நோலனா அவர்கிட்ட இப்போ அவர் படம் நடிக்க போகிறேன்ட்டு என்னென்னமோ சொல்லி மறுபடியும் என்ன பைத்தியக்காரனாக ஆக்கி விட்டா சார்.
யோ வினோத், உன்னைய மட்டும் இல்லையா, எங்களையும் தாயா பைத்தியமாக்கி வச்சிருக்கேன் அந்த ஆளு. நீயாச்சும் அப்பப்போ போய் அந்த ஆள்கிட்ட பேசுற, நாங்க மொத்தத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்?
சேமா, you know I'm இந்த கேம்ல ஐ கான் சே. இந்த டிசிஷன் நீ அறிவாளியான பொண்ணு, நீயே எடு. எனி திங் வெளில வந்து நான் உங்க கூட கான்டாக்ட்ல இருக்க போறேன். அது தெரியும், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
Okay sir,
எத்துட்டுமா?
கிளம்புறேன்னு சொல்லி சொல்லி அல்வா குத்துனுக்குறா, நம்மலாம் குத்துனுக்குறோம்.
எத்துட்டுமா?
You need money.
வேண்டாம் வேண்டாம்.
நான் ஒன்றும் சொல்ல,
அது அவளோடது, என்னோட சித்துருவா அவ என்கிட்ட வந்து.
போடா விட்றா. பாஸ் கானா வினோத்,
ஏய்
கானா வினோத் எங்க வைக்கணும்? எங்க வைக்கணும்?
தெரியல, எடுத்துட்டாரு.
அடே வினோத், வீணா போனோன்னு ஏன்டா இந்த மாதிரி பண்ண? கொஞ்சம் பொறுத்து ஐம்பது லட்சம் உனக்கு தானடா, கப்போட சேர்ந்து போயிருப்பியடா. ஆனா உன்னோட இன்னைக்கு ஃபுல் Aurora பார்த்த வேலை அந்த ஹைலைட்டு எல்லாத்தையும் போய் நான் எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. எல்லாத்தையும் டெம்ப்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தா. கடைசியா அவ போட்ட ஸ்கெட்ச் Vikram உக்கு. Vikram கூட்டிட்டு கூட்டிட்டு போய் நான் எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. கடைசியில Vikram உக்கு பதிலாக வினோத் மாட்டிட்டாப்புல.